ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் 31ஆம் நாள் சண்டே அன்னைக்கு எடுத்த விலாக் தாங்க. எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. திருவான்மியூரில் நம்ம வீடு இருக்குது, அங்கே போகிற வேலை இருந்ததுனால நாங்கள் மத்தியானம் ஒரு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4 மணி போல் வீட்டை விட்டு கிளம்புனோங்க. போகிற வழி வேளச்சேரி ஃபுல்லாகவே விநாயகர், நிறைய விநாயகர் போயிட்டே இருந்தது. எங்களுக்கு இன்றைக்கி ஊர்வலம்னு தெரியும். ஆனால் நான் மத்தியானம் நடக்கும், ஈவினிங்கில் இருக்காதுன்னு நினச்சிட்டு நாங்கள் எல்லாம் முடிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் ஈவினிங்காக நாங்கள் ஒரு 4:30 மணி ஆயிடுச்சு கிளம்பக்குள்ள. பார்த்தீங்கன்னா அப்போவும் விநாயகர் போயிட்டே இருந்தாங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்சம் டிராஃபிக் பயங்கரமாக போலீஸ் இருந்தாங்க. ஒவ்வொரு விநாயகர் வண்டியிலையும் ஒவ்வொரு போலீஸ் உக்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை வழி நடத்தி ஒரு வேன் போகுது, போலீஸ் வேனு. அதுக்கு பின்னாடி தான் நிறைய விநாயகர் வந்துட்டு இருந்தாங்க. எந்த ஒரு
Hello friends, welcome to drone Sanjay Khan channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகரை வந்து நீலாங்கரை கடற்கரையில் கரைக்கிற வீடியோ தான். நம்ம போகிற வழியெல்லாம் விநாயகர் ஊர்வலத்தோடு தாங்க நாங்களும் போனோம். அந்த வீடியோலாம் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், உள்ளே போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து நீலாங்கரை கடற்கரையில் கரைக்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். விதவிதமான விநாயகருங்க. ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு மாடலில் எலி மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி, அம்மா அப்பா கூட இருக்கிற மாதிரி, ஒரு பெரிய ஒரு தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி, ரொம்பவே விதவிதமான விநாயகர், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ரொம்பவே ரொம்ப வியந்து பார்த்தோங்க. அதை கரைக்க முடியாமல் க்ரெயின் மூலம்லாம் எடுத்துன்னு போயிட்டு கரைச்சாங்க. இப்போ இந்த விநாயகரை வண்டியில் கொண்டு வருவாங்கங்க. இந்த மாதிரி வண்டி இறங்குன உடனே அந்த அந்த வண்டியெல்லாம் க்யூவில் நிற்கும். ஒன் பை ஒன்னாக தான் வரணும். அதுக்கப்புறமா இங்கே வந்து போலீஸ்லாம் வந்து இந்த ஒரு ட்ரே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் விநாயகரை உட்கார வச்சு அவங்க அப்படியே இந்த மணலில் தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அதனால் அப்படியே தள்ளிட்டு போகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. கடற்கரை கிட்ட போனவுடனே அவங்கவுங்க விநாயகரை கையில் தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு தூக்க முடிகிற விநாயகரை அவங்களே தூக்கிட்டு அங்கே ஒரு சின்ன பூஜை மாதிரி போட்டு அவங்க போயிட்டு கடற்கரையில் கரைச்சிடுறாங்க. அப்படி முடியாதவங்க க்ரெயினில் தூக்கிட்டு போய் கரைப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம். இது எல்லாமே அங்கே நிறைய விதவிதமான வந்த விநாயகரை நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அதை உங்கள் எல்லார்கிட்டேயும் காமிக்கணும்னு தான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விநாயக பெருமானை பத்தி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன, எளிமையான கடவுள். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு அவல் பொறி கடலை வாங்கி வச்சு ஒரு அருகம்புல்ல போட்டு அர்ச்சனை பண்ணி பிள்ளையாரப்பா எனக்கு அனுகிரகம் பண்ண அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாலும் அந்த எளியவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அருள் புரியக்கூடிய இனிமையான மூர்த்தி. அதனால அவரை வழிபடுவதற்கு ரோஜா வேணும், முல்லை வேணும், மல்லி வேணும் அப்படியெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அருகை எடுத்து அவன் அருகே சென்று அர்ச்சித்தால் பகுதி தகுதி விகுதி என்கின்ற பல்வேறு நலன்களை நமக்கு அருளக்கூடியவராக விளங்குகிறார் அப்படின்னு விநாயகனை பற்றி அருளாளர்கள் எல்லாம் நமக்கு வாழ்த்தி இருக்கிறார்கள். அந்த விநாயக பெருமான வழிபாடு பண்ணா உடனடியான நலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காரியம் தடைபட்டு கொண்டே இருக்கு, அந்த காரியம் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் எளிமையா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன். உங்க வீட்டு வாசல்ல ஒரு பிள்ளையார் இருப்பார், ஒரு தெருவுலயோ நம்ம வீட்டு பக்கத்திலேயோ ஒரு பிள்ளையார் இருப்பார் இல்லையா? அந்த பிள்ளையாருக்கு போய் ஒரு சிதறு காய் ஒண்ணு உடைச்சிட்டு ஒரு காரியத்தை தொடங்குங்க. கண்டிப்பா அந்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ நம்ம 24 மணி நேரமும் பாதுகாத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். ஒரு செதறுகா உடைச்சிட்டு அவர்கிட்ட என் வினைகள் எல்லாம் சிதறிவிட வேண்டும், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும், எனக்கு நல்ல வழிகாட்டு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டோம்னா அதற்கு பிறகு எல்லாமே ஏறுமுகமாக நம்முடைய வாழ்க்கையில அமைந்துரும். அப்படிப்பட்ட அந்த விநாயக பெருமானை ஆண்டுக்கு ஒரு முறை நாம் கொண்டாடக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இந்த விழாவை நாம் கொண்டாடுகிற போது விநாயக பெருமான் எப்படியெல்லாம் நமக்கு எளிமையாக அருள் புரிகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஔவையார் விநாயகர் வழிபாட்டை உடையவர், எல்லாருக்குமே தெரிஞ்ச வரலாறு தான். அப்படி விநாயகரை வழிபடுகிற ஔவையார் தினம்தோறும் தன்னுடைய பூஜையை செய்கிற போது ஒரு நாள் கொஞ்சம் வேகமாக வழிபாடு செய்கின்றார். பொதுவா நம்ம கூட சாமி கும்பிடும் போது சில நேரம் என்ன பண்ணுவோம், வெளியில எங்கேயாவது போனோம்னா அவசர அவசரமா சாமி கும்பிடுற வழக்கம் சிலருக்கு இருக்கு. கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சு நம்ம செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கிறது இல்ல, அவசர அவசரமா கும்பிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு. அன்னைக்கு ஔவையாரு கொஞ்சம் அவசர அவசரமா தன்னுடைய வழிபாட்டை செய்கின்றார். விநாயகர் பெருமான் உடனே வந்துட்டார்.
இரு, என்ன அவசரம்?
பாட்டி, ஏன் இன்னைக்கு இவ்வளவு வேகமா கும்பிடுற, எங்க போற அப்படின்னு கேட்ட உடனே ஔவையாருக்கு கை கால்லாம் நடுங்கிருச்சு. பிள்ளையாருப்பா என்ன மன்னிச்சுக்கோப்பா, சேரமான் நாயனாரை கூப்பிட்டுக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் போறாராம், இந்த கிழவி போனா என்னெல்லாம் யார் சுவாமி உள்ள விடுவா, கைலாய தரிசனம் வாழ்க்கையில ஒரு முறையாவது பார்க்கணும் இல்லையா, அதனாலதான் இன்னைக்கு கொஞ்சம் வேகமா கும்பிட்டேன், தவறுதான், என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு பிள்ளையார் கிட்ட வென்ற. பிள்ளையார் பார்த்தார், பாட்டி வருத்தப்படாத, பொறுமையா கும்பிடு, உனக்கு என்ன கைலாயம் தானே பார்க்கணும், நான் இருக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமான் தன்னுடைய வழிபாட்டுக்காக அமர்ந்து விட்டார். இப்போ ஔவையார் பிள்ளையார கும்பிடுறார், பொறுமையா கும்பிடுறார். அப்பதான் அவர் விநாயகர் அகவல் பாடி வழிபாடு செய்தார். சீத களவ செந்தாமரை பாத சிலம்பு பல இசை பாட அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடு செய்தார். சீத களவ செந்தாமரை பாத சிலம்பு பல இசை பாட அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான விநாயகர் அகவல். நான் விநாயகர் அகவல் வகுப்பும் எடுத்தேன். விநாயகர் அகவல் என்னுடைய குரல்லையுமே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த குரல்ல கொடுத்த பதிவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு உங்களால படிக்க முடியல அப்படின்னா அதை போட்டாவது நீங்க கேட்டு பாருங்க. அவ்வளவு ஆற்றல் படைத்தது விநாயகர் அகவல். இந்த விநாயகர் பாட்டி பிள்ளையாருக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டின பிறகு பிள்ளையார் வந்து பார்த்துட்டு, பாட்டி என்ன நம்பி நீ விநாயகர் அகவல் பாடி பொறுமையா கும்பிட்டல்ல, நம்பிக்கை வைத்தாயே அப்படின்னு தும்பிக்கையால தூக்கி எல்லாத்துக்கும் முன்னாடி கொண்டு போய் கைலாய தரிசனம் அவருக்கு காட்டினாராம். சேரமான் நாயனாரும் வரல, சுந்தரமூர்த்தி நாயனாரும் வரல, அதற்குள்ள ஔவையார் கைலாய தரிசனம் பெற்று விட்டார் அப்படிங்கிறது வரலாறு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு வேகமாக அருளை தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது விநாயக பெருமான் தான். அந்த விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி மாதம் தோறும் நாம கொண்டாடுறோம். வளர்பிறை சதுர்த்திகள்ல சிறப்பா வழிபாடுகள் நடைபெறும். தேய்பிறை சதுர்த்திகளும் சிறப்பானதான பெருமானுக்கு உரிய சதுர்த்தி மாதம் தோறும் நாம கொண்டாடுறோம். வளர்பிறை சதுர்த்திகள்ல சிறப்பா வழிபாடுகள் நடைபெறும். தேய்பிறை சதுர்த்திகளும் சிறப்பானதான வழிபாடு. சங்கடகர சதுர்த்தி, இப்படி அநேகமாக எல்லா சதுர்த்தியும் நாம கொண்டாடினா கூட எல்லாருக்கும் தெரிஞ்சு பிரம்மாண்டமா கொண்டாடக்கூடிய ஒரே சதுர்த்தி மகா சதுர்த்தி அப்படின்னு நாம சொல்லக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி தான். இந்த அழகான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு என்னைக்கு வருதுன்னு சில பேருக்கு ஒரு யோசனை இருக்கு. 26ஆம் தேதி கொண்டாடணுமா, 27ஆம் தேதி கொண்டாடணுமா, என்னைக்கு சதுர்த்தி வருது, பிள்ளையார் எப்ப வாங்கணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. முதல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். அதற்கு பிறகு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பாத்துடலாம். பிள்ளையார வாங்கணும் இல்ல, வாங்கறதுக்கு நேரம் தெரியணும்ல, தெரிஞ்ச பிறகு எப்படி கும்பிடுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆண்டு 26/8/2025 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2:22 நமக்கு சதுர்த்தி ஆரம்பிச்சிருது. 27/8/2025 மாலை 3:52 வரைக்கும் தான் நமக்கு சதுர்த்தி என்கின்ற திதி அமைந்திருக்கிறது. காலையில நமக்கு சதுர்த்தி இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு 27ஆம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. பிள்ளையார் வாங்குறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி மாலை வாங்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 26/8/2025 மாலை 4:50 இருந்து 5:50 அப்படி இல்லைன்னா 6:30 இருந்து 8:30 வரைக்கும் பிள்ளையார நாம வாங்கிடலாம். 27ஆம் தேதி நாம விநாயக பெருமான வழிபடுவதற்கான நேரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். 26ஆம் தேதி மாலையே நீங்க பிள்ளையார் வாங்கிட்டீங்கன்னா காலையில 6ல இருந்து 7:20க்குள்ள நீங்க பிள்ளையார பூஜை செய்து மகிழலாம். இப்ப 26ஆம் தேதி வாங்க முடியலமா, 27 தான் நாங்க பிள்ளையார வாங்கவே போறோம் அப்படின்னா காலையில 9:10 இருந்து 10:20 பிள்ளையார வாங்கிட்டும் வரலாம், நீங்க பூஜையும் செஞ்சுக்கலாம். மதியம் சாதம், சாம்பார், அவல், சுண்டல், கடலை இந்த மாதிரி நாங்க எல்லாம் செஞ்சு வச்சு இலை போட்டு படைப்போம் அப்படின்னா மதியம் 1:35 இருந்து 2 மணி வரைக்கும் நீங்க இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். இல்லம்மா மாலையில தான் நாங்க பூஜை செய்வோம் அப்படின்னா மாலை 6:10 மேல நீங்க இந்த விநாயக பெருமானுடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். ஆக விநாயகர் வழிபாடு 27ஆம் தேதி தான் நாம கொண்டாட போறோம். ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு மாலையில சதுர்த்தி இல்ல அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும், காலையில சதுர்த்தி அமைந்திருக்கிறது விடியற்காலை பொழுதுல. அதனால 27 நாம இந்த அழகான விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட இருக்கிறோம். இப்ப பிள்ளையார வாங்கிட்டு வந்தாச்சு. பிள்ளையார கண்டிப்பா வாங்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. நாம வருடந்தோறும் ஒரு சின்ன பிள்ளையார் வாங்குறதுனால அநேகமானோர் நலன் பெறுகிறார்கள். இது ஒரு எளிமையாக களிமண்ணை நம்பியே வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு 50 ரூபாய், 100 ரூபாய், 150 ரூபாய், 200 ரூபான்னு அவங்க விற்கக்கூடிய அந்த பிள்ளையார நம்மளை நம்பிதான் அவங்க விற்கிறாங்க. அதனால எளிமையா ஒரு பிள்ளையார் வாங்கிக்கலாம். வாங்குற வழக்கம் இல்லம்மா புதுசா வாங்கலாமான்னு சில பேர் கேக்குறீங்க. தாராளமா வாங்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. கரைக்கிறதுக்கு எப்படி வசதி இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அதை பத்தி சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பிள்ளையார் வாங்கிட்டு வந்தாச்சு, பூஜை செய்யறதுக்கு என்ன தேவை? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எளிமையான மூர்த்தி, ஒரு அவல் பொறி கடலை வச்சீங்கன்னாலே போதும். ஆனா அவர் ரொம்ப நல்ல பக்ஷணங்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாரே அப்படின்னு நமக்கு அருணகிரிநாதரே சொல்லி இருக்கிறார். அவரை பத்தி பாடும்போதே அப்படிதான் சொன்னார். கைத்தலம் நிறைகனி அப்பமோட அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி அப்படின்னு. எடுத்த உடனே அவல் சாப்பிடுகிறவரே, பொறி சாப்பிடுகிறவரே, பழம் சாப்பிடுபவரே அப்படின்னு சொன்னார். ஒருத்தரை இப்படியா பாராட்டுறது அப்படின்னு கேட்டா அவர் அதற்காக சொல்லல, பழம் என்கின்ற வெற்றியை நமக்கு தரக்கூடிய நாதரே. எடுத்த உடனே அவரை அந்த முகமாகத்தான் நமக்கு சொன்னார். அதனால விநாயகர் வழிபாட்டுல பழங்கள், அவல், பொறி, கடலை, சக்கரை பொங்கல், மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், கரும்பு, இளநீர், தேனு, பாலு, பருப்பு, இப்படி நமக்கு என்னெல்லாம் சௌகரியமா இருக்கோ, எது நம்மால் செய்ய முடிகிறதோ, நான் எப்போதும் சொல்ற அதே வார்த்தை, அடிக்கோடிட்டு மீண்டும் மீண்டும் நான் சொல்ற ஒரே வார்த்தை அதுதான், உங்களால என்ன முடியுதோ அதை நைவேத்தியமா வைங்க. அதை செஞ்சு வச்சு ஒரு கொழுக்கட்டை பிடிச்சு வச்சு பிள்ளையாருக்கு 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு இவ்வளவுதான்ப்பா என்னால முடியும் அப்படின்னா கூட சந்தோஷமா அதை கணபதி ஏற்றுக்கொள்வார். அப்படி விநாயக பெருமானுக்கு நைவேத்தியம் வைங்க. சில பேருக்கு சாதம் சாம்பார் எல்லாம் வச்சு நாம கூட்டுக்காய் பொரியலோட வடை பாயசத்தோட இந்த மோதகம் செஞ்சு வச்சு படைக்கிற வழக்கம் இருக்கு. அவங்களுக்காக தான் நான் மத்தியான நேரம் ஒண்ணு உங்களுக்கு கொடுத்திருக்கேன். யாருக்கு என்ன வழக்கம் இருக்கோ அதை செய்யுங்க. மாலை நேரத்துல 6 மணிக்கு மேலையும் விநாயக பெருமானுடைய வழிபாடு சிறப்பு பெற்ற வழிபாடு. சந்திரன் வந்த பிறகு விநாயக பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதனால அன்று மாலையும் நாம் விநாயகருடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இப்போ பூஜையை செஞ்சு நிறைவு பண்ணியாச்சு. படிக்கிறதுக்கு என்ன படிக்கிறது? விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுங்க. விநாயக பெருமானுக்கு உரிய அதி அற்புதமான ஸ்தோத்திரம் ஓம் காம் கணேசாய நமக.
அப்படிங்கிற விநாயகருடைய மந்திரத்தை நாம 108 முறை ஜபமாகவும் செய்யலாம். அதனால விநாயக பெருமானுடைய எளிமையான அழகான தமிழ்ல இருக்கக்கூடிய விநாயகர் அகவல் பாராயணம், தீபதூப ஆராதனை, குழந்தைங்களோட சந்தோஷமா இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி மகிழலாம். குழந்தைங்க செய்யறதுக்கு நான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக எளிமையா வீட்டுல மஞ்சள்லயே மாவு கலந்து பிள்ளையாரை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் செஞ்சே காட்டியிருக்கிறேன், என்னுடைய பதிவுகள்ல இருக்குது. இப்பயும் நிறைய குழந்தைங்க அதை பார்த்து நாங்க வருஷந்தோறும் பிள்ளையார் செய்யறோமா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிள்ளைகளுக்கு ஏதாவது வேலை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து பிள்ளைங்களுக்கு அந்த பிள்ளையாரை செய்யறதுக்கு கொடுங்க. சந்தோஷமா பிள்ளையார் செஞ்சு அவங்க ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. இப்ப பிள்ளையார பூஜை பண்ணி நிறைவு பண்ணியாச்சு. என்னைக்கு இந்த பிள்ளையார கரைக்கிறது, எப்படி கரைக்கிறது? ஒன்று 3 நாட்கள் வச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா 5 நாட்கள் வச்சிருக்கணும். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பிள்ளையார் சிலை வச்சிருக்கிறாங்க, அவங்க கொண்டு போய் மொத்தமா கரைப்பாங்கன்னா அவங்களோட கொண்டு போய் நம்ம வச்சிடலாம். அதுக்கு வாய்ப்பு இல்ல, நம்ம வீட்லயே பக்கத்திலேயே ஏரி இருக்கு, கிணறு இருக்கு, கடல் இருக்கு, குளம் இருக்கு, குட்டை இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்கிறவங்க அதுல கொண்டு போய் கரைச்சிடுங்க. கிணறும் கிடையாதுமா, நாங்கெல்லாம் பிளாட் சிஸ்டம்ல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சு அதுல இந்த விநாயகருடைய சிலையை கரைச்சிட்டு அந்த களிமண் எடுத்து நம்ம வச்சிருக்கிற பூத்தொட்டியில நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி எளிமையாக எப்படி எங்கு வசித்தாலும் விநாயக பெருமான விசர்ஜனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கரைத்தல் அப்படிங்கிற நிகழ்வு செஞ்சிடலாம். நான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னேன், 26ஆம் தேதியே பிள்ளையார் வாங்கிடுறது விசேஷமானது அப்படின்னு. ஏன் அப்படிங்கிறத இப்ப கரைக்கும் போது அந்த தேதியை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? விசர்ஜனம் செய்வதற்கான தேதிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பாத்துருவோம்.
நம்ம சாயங்காலம் கோயிலுக்கு போகிறப்ப,
26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையே நம்ம பிள்ளையார வாங்கிட்டோம்னா செவ்வாய், புதன், வியாழன் 3 நாட்கள் பிள்ளையார் நம்ம வீட்டுல இருப்பார்.
சாயங்காலம் கோயிலுக்கு போகிறப்ப போட்டுக்கோ. புது ட்ரெஸ் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம் நம்ம.
28ஆம் தேதி நாம இந்த பிள்ளையார கரைச்சிடலாம்.
இப்போ குட்டி ட்ரெஸ் போட்டுக்கோ அழகா. என்ன சாயங்காலம் போகிறப்ப போட்டுக்கலாம்.
அல்லது 5 நாட்கள் வச்சுக்க போறீங்க அப்படின்னா 30ஆம் தேதி சனிக்கிழமை 5வது நாள் அன்னைக்கு நீங்க இந்த பிள்ளையார கரைச்சிடலாம்.
ரொம்ப அழகாக இருக்குது ட்ரெஸ்ஸு.
ராகு காலம் யமகண்டம் மட்டும் இல்லாம பாத்துக்கோங்க. மத்த நேரத்துல நீங்க உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த பிள்ளையார நாம விசர்ஜனம் அப்படின்னு செய்யக்கூடிய கரைத்தல் என்கின்ற நிகழ்வை செஞ்சிடலாம். 27ஆம் தேதி தான் நீங்க பிள்ளையார் வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னா 3ஆம் நாள் கரைக்க